ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம் இது 453வது ஸ்லோகம். இதில் பெருமான் யஜ்ஞசாலைக்குள் செல்கிறான், அவனோடு கூட பாதரட்சையும் செல்கின்றது. இந்த கற்பனையில் இந்த ஸ்லோகத்துக்கு நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கணும். இப்படி இருக்கு ஸ்லோகம். அனுகிருத சவனீய சோஸ்திர ஸ்தோத்திர சத்ராம் நிநாதை அனுகத நிகமாம் துவாம் ஆஸ்திதோ ரங்கநாதः அனிதர விபுதார்ஹம் அஹ்யம் ஆஸ்வாதயிஷ்யன் விசதி சரணரக்ஷே யஜ்ஞவாடம் த்விஜானாம் அனுகிருத சவனீய ஸ்தோத்ர சஸ்த்ராம் நிநாதை அனுகத நிகமாம் துவாம் ஆஸ்திதோ ரங்கநாதः அனிதர விபுதார்ஹம் ஹவ்யம் ஆஸ்வாதயிஷ்யன் விசதி சரணரக்ஷே யஜ்ஞவாட்டம் த்விஜானாம். அர்த்தம் அப்படி பண்ணிக்கணும் நம்ம. சரணரக்ஷே பாதரக்ஷையே, ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதன், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர சஸ்திரம் சோத்திர சஸ்திராம் அனுகத நிகமம் ஸ்தோத்திர சாஸ்திரங்கள் வேதம் உபனிஷத் ஆகியவற்றை, அதான் அர்த்தம். ஸ்தோத்திர சஸ்திராம் அனுகத நிகமாம் ஆகியவற்றை சவனீய ஒதுக்கிவிட்டு அனுகிருத அவற்றிற்கு நிகரான நிநாதைகி உமது ரத்ன மணிகள் ஓசையோடு துவாம் த்விஜானாம் ஆஸ்திதோ உங்கள் ஜோடி, இந்த கடைசியில் த்விஜானாம் கடைசியில் இருக்குது பாருங்க அந்த வார்த்தை, உங்கள் ஒரு ஜோடியாக ரெண்டு பாதரட்ச ஜோடியாக தானே இருக்கும். அதனால் துவாம் த்விஜானாம் ஆஸ்திதோ உங்கள் ஜோடியை அணிந்து கொண்டு அநீதர தன்னை தவிர மற்ற எவர்க்கும் சேராத விபுதார்கம் அவ்யவ்யம் தேவர்களுக்கு இடப்படும் ஆகுதிகளை ஆஸ்வாத இஷ்யன்னு ஏற்றுக்கொண்டு அனுபவிப்பதற்காக யஜ்ஞவாடம் யஜ்ஞசாலைக்குள் விசதி நுழைகிறான். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்ரீரங்கநாதன் இது மாதிரி யஜ்ஞசாலைக்கு போகிறார்.
அப்போ கூட வந்த ஸ்தோத்திர சாஸ்திரங்கள் வேதம் உபனிஷத்தெல்லாம் நீங்களாம் கொஞ்சம் அமைதியாக இருங்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு, ஆனால் பாதரட்சையிலேருந்து வர்ற அந்த நாதத்தை மாத்திரம் அனுபவிச்சுண்டு யஜ்ஞசாலைக்குள் போகிறான். இதுதான் முக்கியமான விஷயம். நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இவன்தான் எல்லா ஆகுதிகளையும் ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் இந்த மணிபாத ரட்சையுடன் அவனுக்கு இருக்கிற பிரியமும் தெரிகிறது இந்த ஸ்லோகத்தில். அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? ஸ்லோகம் எப்படி இருக்குது? அனுக்ருத சவனீய ஸ்தோத்திர சஸ்திராம் நிநாதைஹி அனுகத நிகமாம் துவாம் ஆஸ்திதோ ரங்கநாதः அனிதர விபுதார்ஹம் ஹவ்யம் ஆஸ்வாதயிஷ்யன் விசதி சரணரக்ஷே யஜ்ஞவாட்டம் த்விஜானாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.